வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வ உ சி பூங்கா எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வ உ சிதம்பரனார் பூங்காவும் மிருக காட்சி சாலையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தமிழ்நாட்டு மாநிலத்தில் இருக்கும். கோயம்புத்தூர் நகரின் மைய பகுதியான காந்திபுரத்தில் தான் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். சுருக்கமாகத்தான் இதை வந்து வ உ சி பூங்கா என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் மற்றும் பொழுதுபோக்கு பூங்காவாக சுற்றுலா பயணிகளை வந்து கவர்ந்திழுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்கு வந்து முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பறவைகள், நூற்றி ஆறு பாலூட்டிகள் மற்றும் ஐம்பத்தி நாலு ஊர்வன உள்ளிட்ட எண்ணூற்றி தொண்ணூறு விலங்குகள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சுதந்திர போராட்ட வீரர் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பேர் தான் இந்த பூங்காவிற்கு வந்து சூட்டப்பட்டுள்ளதாகவும், அதாவது கோயம்புத்தூர் மாநகராட்சி இந்த பூங்காவை வந்து நிர்வகிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா சிறுவர் முதல் அனைத்து வயதினருக்கும் வந்து பொழுதுபோக்கு மையமாகவும் விளங்குகிறது. இந்த பூங்காவினை ஒட்டி வ உ சி உயிரியல் பூங்கா உள்ளது. சிறுவர்களுக்காக வந்து விளையாட்டு சாதனங்களும் விளையாட்டு தொடர் வண்டியும் அதற்கான சிறிய தொடருந்து நிலையமும் சார்மினார் வானூர்தி பீரங்கி ஆகியவற்றின் மாதிரி வடிவமைப்புகளும் பசுமையான புல்தரையும் மரங்களும் வந்து அவற்றுக்கு நடுவே வந்து ஆங்காங்கே வந்து சிலை அமைப்புகளும் வண்ண மீன் நிலையங்களும் வந்து இங்கு காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வ உ சி பூங்காவை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.